வணக்கம். வரப்போகின்ற 2029க்குள் ஒட்டுமொத்த உலகமும் முன்னோடியாகவும் இந்த ஆசிவக நாடு, தமிழ் அகம் நாடு, தமிழ்நாடு வந்து விளங்கும். அதற்கு ஒரு எடுத்துக்காட்டாக மிக முக்கியமாக வந்து இப்போ இந்த திருப்பரங்குன்றத்தை வந்து ஆசீவக சித்தர்கள் வேறு இடத்துக்கு வேறு பரிமாணத்துக்கு கொண்டு போகிறாங்க. இதே நிலை தமிழ்நாட்டில் ஒவ்வொரு சதி கலகக்காரர்களுடைய வேஷங்கள் கலையும், வேஷதாரிகள் களையப்படுவார்கள். அது அரசியலாக இருந்தாலும் அரசு துறைகளாக இருந்தாலும் ஒட்டுமொத்த வையகமும் இந்த தமிழ் அகம் நாடு ஆசீவகர்கள் நாடும் விதிவிலக்கு இல்லை என்பதை இந்த வீடியோத்தின் மூலிமா நாங்கள் வந்து கவனத்தில் வைக்கிறோம். வாழ்க வளமுடன், வளர் ஓங்குக தமிழ்நாடு.